வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் கிரகங்கள் மாற்றங்களால் தரக்கூடிய பலன்கள் என்ன என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மீனராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ராசி. சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு ராசி. புத்திக்காரகன் மாதுளைக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நீசம் பெறுகின்ற ராசி. வாழ்க்கையில் மீன ராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளும் அனுபவ பாடங்களை விட மற்ற ராசிக்காரர்கள் கற்றுக்கொள்வது குறைவாகத்தான் இருக்கும். எல்லா உறவும் இருக்கும். கெட்ட நேரத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுப்பாங்க, நஷ்டங்களை கொடுப்பாங்க. அனைவராலும் பல வகையிலும் துன்பங்களை அனுபவிக்கின்ற ஒரு ராசி. எப்பவுமே மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியால் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இருக்காது, மத்தியம வயதில் வெற்றிகளையும் தொடர் நற்பலன்களையும் பெறுகின்ற ராசியாகவே மாறிவிடும். ஆரம்ப காலத்தை பாருங்கள், அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்படி சிறப்பாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த செயல்தான், சொந்த முயற்சி தான், கடினமான உழைப்பு தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இளமையில் எளிமையாக இருக்கின்ற இந்த மீன ராசிக்காரர்கள் மத்தியம வயதில் ஒரு உச்சத்தை தொடுகின்ற அமைப்பில் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படியெல்லாம் இருக்கிறதோ அப்படி நடக்கும். ஆனால் ஒருவருடைய வளர்ச்சி, ஒருவருடைய வீழ்ச்சி, ஒருவருடைய பலம் என்பதை மீனராசிக்காரர்கள் இடையே மற்றவர்களுக்கு போட்டி போட்டு பார்த்தால் நீங்கள்தான் வளர்ச்சி பாதையில் மிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும் மத்தியம வயதில்தான்.
ஆரம்பத்தில் பாருங்கள், அவ்வளவு சிறப்பாக கொடுக்காது பலன்கள் உங்களுக்கு. அனுபவ பாடம் என்பது உறவுகளால் கிடைப்பது, நண்பர்களால் கிடைப்பது, சொந்த பந்தங்களால் கிடைப்பது, செய்யும் தொழிலால் கிடைப்பது. இப்படியெல்லாம் சில நேரங்கள் கசப்பான உணர்வுகளை உணர்ந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பாடங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து உங்களுடைய செயலால் வெற்றிகளை பெறுகிற ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி என்பது எந்த நிலையில் செயல்படும்? பெருசாக கஷ்டம் சொல்ல முடியாதுங்க. முக்கியமாக புரிஞ்சிக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமல் உங்களுடைய லக்கினம் எது, உங்களுடைய லக்னாதிபதி யார், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி 12 ராசிகளிலும் அமர்ந்திருக்கிறது என்பதை தெரியாமல் பார்க்காமல் ஒரு பொது பலனாக சொல்லுவது தான் இந்த ராசி பலன். ராகு கேதுவா ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11 இருக்கும்போது நற்பலன்களை செய்வார்கள். குரு பகவானா ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11 இருக்கும்போது சிறப்பான பலன்களை தருவார். சனி பகவானா ராகு கேதுக்கு சொன்ன மாதிரியே உங்களுடைய ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11 இந்த இடங்களில் மட்டும் இந்த ராஜகிரகங்கள் நற்பலன்களை செய்துவிட்டு மற்ற ராசிகளில் அமரும்போது கடுமைகளும் கஷ்டங்களும் பல வகையான மன சஞ்சலமான விஷயங்களை செய்வதில் இந்த கிரகங்களும் சாதாரண கிரகமாக இருக்காது. இப்பொழுது ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசி அதிபதி உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகம் என்று சொன்னால் குரு பகவான். குரு பகவானும் கடந்த ஓராண்டுக்கு மேலே 3ஆம் இடத்திலிருந்து இப்பொழுது 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். 3ஆம் இடமும் சிறப்பான இடம் சொல்ல முடியாது, 4ஆம் இடமும் நல்ல இடம் சொல்ல முடியாது. ஆனால் ராகு கேதுக்களில் கேது பகவான் விரயத்தை இதனால் வரையில் உங்களுக்கு தந்து வந்தார், கஷ்டத்தை கொடுத்து வந்தார். 7ஆம் பாவத்தில் அமர்ந்து கொண்டு எண்ணற்ற மனக்குழப்பங்களை கொடுத்து வந்தார், உறவு சிக்கல்களை கொடுத்து வந்தார், பல வகையான போராட்டங்களும் உடல் நலத்தில் பாதிப்பையும் கொடுத்து வந்த கேது பகவான் 2025 மாற்றம் பெற்று ராசிக்கு 6இல் அமர்ந்திருக்கிறார்.
ஜென்ம ராசியில் இதனால் வரையில் அமர்ந்திருந்த ராகு பகவான். ராகு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது சனி பகவானைப் போலவே செயல்படுவார். சனி பகவான் ஒருவருடைய ராசியில் வரக்கூடாதது ஜென்ம ராசி. அஷ்டம சனியாக இருக்கக்கூடாது, ஜென்ம சனியாக இருக்கக்கூடாது. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். இதைவிட ஜாதகத்தில் நடப்பு தசா நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் பெரிதளவு பாதகத்தை தராமல் காப்பாற்றும். எந்த நிலையில் செயல்பட்டாலும் ராகு கேதுவாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், இவர்கள் எவ்வளவு பாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் சொந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, இதுதான் ஒருவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருக்கும். நல்ல தசா நடப்பில் இருந்தால் மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, குரு ராகு கேது பாதகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். பிரம்மாவுக்கும் கர்மாவுக்கும் இடையில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நல்ல நிலையில் இருக்க வேண்டியது தசாதான். அந்த தசா உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பெருசாக கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. சனி பகவானாச்சே. சனி பகவான்னா சாதாரணமான கிரகம் கிடையாது. ஆரம்பத்தில் பணங்களை விரயம் செய்ய வைப்பார். அதற்கு பிறகு கடனாளிகளாக மாற்றுவார், நோயாளிகளாக மாற்றுவார், நிம்மதி இல்லாத மனிதர்களாக சுற்றி வர வைப்பார். செய்யும் தொழிலில் வளர்ச்சி இருக்காது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. ஒரு விரயம் முடிந்தால் இன்னொரு விரயம் என்பது பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு சனி பகவான் மட்டும் காரணமாக இருக்க மாட்டார். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கு பார்த்தீங்களா, முதல்ல குரு சரியில்லையா, காசு பணம் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்ம கையில் வந்து சேராது. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. வருமானம் என்பது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவிற்கு இருக்காது.
இது குரு பகவான் செய்கிறது. குரு பகவான் கெட்ட இடங்களில் அமரும்போது செய்கிறது. சனி பகவானா துன்பம், தொல்லை, உறவு சிக்கல், வருமான குறைவு, எப்போவோ செய்த சிறு பாதகமோ பெரிய தவறுகளுக்கு தண்டனைகளை கொடுப்பது. இல்லையா, நீங்கள் தவறே செய்யலை, தப்பே செய்யலையா, உங்களுடன் இருப்பவர்கள் நல்லவர்கள் தானா கெட்டவர்கள் தானா என்பதை உங்களுக்கு புரிகின்ற அளவிற்கு அனுபவ பாடங்களை நடத்துவார். அந்த அனுபவ பாடத்தால் இந்த உறவு தான் நல்லவங்க, இந்த உறவு தான் கெட்டவங்க என்று உங்களுக்கு உணர்த்தி, இனிமேல் உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ செய்கின்ற தொழிலையும் உன்னுடைய உடல் நலத்தையும் நீ தான் காப்பாற்றிக்கணும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை கொடுப்பது தான் சனி பகவான். சனி பகவான் வந்தார், கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு எந்த ராசிக்காரன் சொல்லக்கூடாது. காரணம், அவர் அனுபவ பாடங்களை கொடுத்து தவறுகளுக்கும் தப்புகளுக்கும் உங்களுக்கு தண்டனைகளை கொடுத்து அதற்கு பிறகு நீங்கள் மிகப்பெரிய ஒரு பக்குவம் உள்ள மனிதர்களாக மாற்றி அமைப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் மட்டும்தான். அடுத்தது ராகு கேது. ராகு கேது பயிற்சி நடந்தாச்சு. கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதும் 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதும் உண்மையிலேயே மீனராசியான உங்களுக்கு ஒரு உதவியும் தைரியமும் தன்னம்பிக்கையும், எது செய்தாலும் ஒரு கவலையுடன் ஒரு மன வருத்தத்துடன் இருந்த உங்களுக்கு கேது பகவான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக செயல்பட்டு உங்களை காப்பாற்றுவார். கேது பகவானுக்கு 6ஆம் இடம் மிக பலமான இடம். ராகு பகவானுக்கு 12ஆம் இடம் விரயமாக இருந்தாலும் கடந்த 3 ஆண்டுகளாக நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரலாம். ஏன்னா கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது நோய்கள் கட்டுப்படும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், செய்யும் தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களிலிருந்து மீண்டு வரலாம். கடன், நோய், பிரச்சனை, கவலை, கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வரணும்னா அதற்கு குரு பகவான் மாற்றம் ஏற்படணும். ஏன்னா காசு பணம் செய்யும் தொழில் சிறப்பான தொழிலாக மாற வேண்டும் என்றால் அதற்கு குரு பலம் தேவை. இப்போ இருப்பதிலேயே 4 கிரகங்களும் பாதகமாக இருந்தது.
இப்போ கேது பகவான் பலமாக இருக்கிறார். ஒரு கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் மற்றொரு கிரகம் பாதகமான ஸ்தானத்தில் தான் அமரும் இந்த சர்ப கிரகங்கள். அந்த வழியில் கேது பகவானால் நன்மைகள் நடக்கும். கேது பகவானால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். கேது பகவானால் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து சற்று நீங்கள் இளைப்பாறுதல் பெறலாம். கஷ்டங்களும் நஷ்டங்களும் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்ற மாதிரி கேது பகவான் தைரியத்தை மட்டுமல்ல, உங்களுக்கு இறை நம்பிக்கையும் கொடுத்து தொடர் பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வர வழிகாட்டுவார். இன்னும் ஒரு 5 அல்லது 6 மாதம் மட்டும்தான் குரு பகவானால் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும். அதற்கு பிறகு குரு பலமும் உங்களுக்கு கூடிவிட்டால் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அவ்வளவு பாதகத்தை தந்து விடாது. ஏழரை சனியிலே ஜென்ம சனி மட்டும்தான் அதிகமாக துன்பங்களை தரும். ஜென்ம சனி கூட யாருக்கு துன்பங்களை தரும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு நிலையிலும், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நிலையிலும், தனி மனிதனாக இருக்கின்ற யாருக்குமே பெரிய அளவில் கஷ்டம் இருக்காது. உடல்நலத்தில் பாதிப்பு வரும், குடும்பத்தில் சில பிரச்சனை வரும், செய்கிற தொழில் பிரச்சனை வரும். இந்த குடும்ப தலைவன் அல்லது தலைவியாக இருப்பவர்களுக்கு தான் குடும்பத்தையும் சுமக்கணும், பிள்ளை குட்டிங்களையும் பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு படிப்பு பார்க்கணும், செய்கிற தொழிலை கவனிக்கணும், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடணும், குடும்பத்திற்கு தேவையானதை செய்யணும். இத்தனை கஷ்டங்களும் சந்திக்கின்ற ஒரு குடும்ப தலைவன் அல்லது தலைவி இவர்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான துன்பங்களை தந்து விடுவார். ஆனால் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி நடந்தாச்சு. இன்னும் சில மாதங்களில் குரு பகவான் அதிசாரம் பெற்று, அதிசாரம்னா உங்களுக்கு புரியாது, அதிசாரம்னாக்கா குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். அவருடைய அடுத்த ராசி கடகராசி. கடகராசி என்பது அவருக்கு உச்ச வீடு. அந்த உச்ச வீட்டிற்கு செல்லும் போதும், தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்லும் போதும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லும் போதும் அதிவேகமாக அதிசார பயிற்சி பெற்று சில மாதங்களிலே போய் அவர் உச்ச வீட்டில் அமர்ந்து விடுவார். அதுதான் 10ஆம் மாதம் இறுதியில் 11ஆம் மாதம் 5ஆம் பாவத்தில் அமர்ந்து ஒரு பக்கம் கேது பகவான், இன்னொரு பக்கம் குரு பகவான், இன்னொரு பக்கம் ராகு பகவான். 3 கிரகங்களும் உங்களுக்கு பலமாக அமர்ந்துடும். இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார், நஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். இப்போ இருப்பது சில பிரச்சனைகளோ பல பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு 10ஆம் மாதம் இறுதியிலிருந்து சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆரம்பித்துவிடும். ஆகையால் மீனராசியான நீங்கள் இன்னும் சில நாள் சில மாதங்கள் பொறுமையும் நிதானத்துடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதகமான பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.